ஈழ நாடக வரலாற்றில் மிக முக்கியமானவரும் நாடக அரங்க கல்லூரியின் நிறுவனருமான திரு குழந்தை சண்முகலிங்கம் அவர்கள் கடந்த பதினேழாம் திகதி வெள்ளிக்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். ஈழத்து சிறுவர் நாடக தந்தை என்றும் ஈழத்து தமிழ் நவீன நாடக உலகின் தாய் என்றும் அழைக்கப்படும் இவர் நூற்று ஐம்பதிற்கு மேற்பட்ட நாடகங்களை எழுதியுள்ளதுடன் வெளிநாட்டு நாடக ஆசிரியர்களின் நாடகங்கள் சிலவற்றையும் ஜப்பானிய நாடகங்கள் சிலவற்றையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நாடக அரங்க கல்லூரியை நிறுவி நாடகத்தை ஒரு பயிற்சி நெறியாக தமிழ் கலைஞர்கள் மத்தியில் அறிமுகம் செய்த இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளுக்கு பின்னர் தமிழ் மக்கள் எதிர்கொண்ட அரசியல் பிரச்சினைகள், பெண்கள் மாணவர்களுக்கு எதிரான இராணுவ அடக்குமுறை, கல்வி சாதிய அடக்குமுறைகள், சமூகத்தின் போலித்தனங்கள் போன்றவற்றை தனது நாடகங்கள் மூலமாக வெளிப்படுத்தி வந்துள்ளார். காப்போத்த உயர்தரத்தில் நாடகத்தை ஒரு பாடமாக கொண்டு வருவதிலும் யாழ்ப்பாண தேசிய கல்வியியல் கல்லூரியில் நாடகமும் அரங்கியலும் பாடத்தை ஆரம்பிப்பதிலும் முக்கிய பங்காற்றிய இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நாடகமும் அரங்கியலும் பாடம் ஒரு துறையாக வளர்ச்சி அடைவதற்கு மூல காரணமாவார். இவர் எழுதிய மண் சுமந்த மேனியர் நாடகம் ஈழத்தமிழரின் போராட்டம் பற்றியும், அன்னையிட்ட தீ நாடகம் போரினால் மக்கள் மனங்களில் ஏற்பட்ட வடுக்கள் பற்றியும், யார்க்கடுத்துரைப்பேன் நாடகம் அகதி முகாம்களில் தஞ்சம் புகுந்த அகதிகளின் அவலநிலை பற்றியும், வேள்வி தீ நாடகம் இந்திய அமைதி படையினால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணின் நிலையை பற்றியும் சித்தரிக்கின்றன.